வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சிபிசிஎல் பாலிடெக்னிக் மாணவ மாணவிகளுக்கு மடிகணினி வழங்கும் விழா மணலி மண்டல அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் MABL MLA தலைமையில் திருவொற்றியூர் மத்திய பகுதி செயலாளர் மண்டலம் 2 குழு தலைவர் டாக்டர் AV Arumugam MC ஏற்பாட்டில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசுவாமி MP, Thiruvottiyur சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar MLA மாணவர்களுக்கு மடிகணினி வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. வட்டக்கழக செயலாளர், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், அனைத்து அணியின் அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள், கழக உறுப்பினர்கள், கழக உடன்பிறப்புகள் அனைவரும் விழாவில் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மடிகணினி வழங்கப்பட்டது.
ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, எல்லாராலையும் எல்லாமே முடியும். இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகுதான் எல்லோருக்கும் எல்லாம் எனக்கூடிய வகையில் கல்வியிலிருந்து மருத்துவம் இரண்டும் இரண்டு கண்களாகவே எடுத்துக்கொண்டு நடத்தக்கூடிய இந்த சிறப்பு துணை முதலமைச்சர் இருந்தாலும் சரி, நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க முதலமைச்சராக இருந்தாலும் சரி, சிறப்பான முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காரணம், ஒரு மாணவன் பள்ளி கல்வி முடிச்சு உயர்கல்வி செல்லக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டமாக இருந்தாலும் சரி, 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்குவ திட்டமாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஏழை தாய்மார்களுக்கு இலவச பேருந்து நிலையம் வழங்கும் திட்டமாக இருந்தாலும் சரி, நம்முடைய குடும்ப தலைவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டமாக இருந்தாலும் சரி, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்த அரசு இந்த தமிழ்நாடு அரசு. இந்த அரசு உங்களை எல்லாம் நல்லா படிக்க வைக்கணும், நீங்க நல்லாவே படிக்கணும்ன்றது தான் உங்களுடைய அப்பா அம்மாவுடைய கனவை நினைவாக்கணும் தான் இந்த உலகம் உங்கள் கையில் இந்த மடிக்கணியை கொடுத்து உலகத்தை உங்கள் கையிலே வச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கக்கூடிய தலைவர் தான் முதலமைச்சர் தான் நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். ஏன் சொல்றேன்னா, ஒரு 3 மணி நேரம் படம் பார்க்குறீங்க, 3 மணி நேரம் படம் பார்க்கறதுக்கு அந்த பணத்தை கொடுத்து நம்ம படம் பார்க்குறோம். அந்த பணத்தை கொடுத்துட்டு படம் பார்க்கக்கூடிய அந்த ஹீரோ மேல அவ்வளோ நட்பா இருக்கிறீங்க. அது இல்லை, இந்த உலகம் எப்படின்னா, அப்பா அம்மாவை நீங்க நேசிக்கணும், தாய் தந்தையை நேசிக்கணும், ஆசிரியர் பெருமக்களை நேசிக்கணும். அதே போல் இந்த நாடு 75 ஆண்டு காலமாக இந்த நாட்டை வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை நடத்தி கொண்டு மக்களுக்கு நல்லது செய்து கொண்டு தொலைநோக்கு பார்வை கொண்டு வந்த ஐயா கலைஞர் அவர்களுடைய மகன் கலைஞர் அவர்கள் தான் தொலைநோக்கு பார்வை கொண்டு வந்தவர். கலைஞர் அவர்கள் எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, சாலை விரிவாக்கமாக இருந்தாலும் சரி, மேம்பாலமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு IT centre, tidal park, இது போன்ற பல திட்டங்களை கொண்டு வந்து வேலை வாய்ப்புகளை இந்த நாடு நலம் பெறணும், மக்கள் வளம் பெறணும்னா, நல்ல ஆட்சியை கொண்டு கொடுக்கணும்னா அது நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க அண்ணா ஐயா கலைஞர் அவர்களால் முடிஞ்சது. அதற்கு பிறகு பார்த்து 10 ஆண்டு காலம் எதையும் செய்ய முடியல. அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க, எடப்பாடி பழனிசாமி இருந்தார், எதையும் செய்யல. இது போல திட்டத்தை கொண்டு வந்தாங்களா? இல்ல. தாலிக்கு தங்கம் தருவோம்னாங்க, ஏமாத்துனாங்க. மடிக்கணி தருவோம்னாங்க, ஏமாத்துனாங்க. இதுக்கு பிறகு இதை எடுத்து கணக்கெடுக்கிறதுக்கே எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. எத்தனை மாணவர்கள் படிக்கிறாங்க போறாங்க எடுத்து இதை கொடுக்கறதுக்கே இத்தனை பெரிய, இவ்வளவு பெரிய திட்டத்தை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கான திட்டத்தை கொண்டு வந்து மாணவர்களுக்கு கையை கொடுக்கறதுக்கு இது இந்த போல அரசை நீங்க ஆதரிக்கணும். வரக்கூடிய காலம் ஒன்று தாய் தந்தைகிட்ட சொல்லணும், நீங்களும் நல்ல முடிவு எடுக்கணும். நான் சொன்ன மாதிரி நாடு நலம் பெற மக்கள் வரணும், நீங்கள் நல்லா வரணும். அதுக்கு காரணம் ஐயா கலைஞர், அவருடைய மகன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். கலைஞர் அவர்கள் சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். சொல்லாததையும் செய்யக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி இந்த மாணவ செல்வங்கள் படிக்க வேண்டும் என்பதை மிக மிக முக்கியமாக இருக்கிறது. ஆகவே வரக்கூடிய காலங்களிலே நீங்கள் எல்லாம் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சிக்கு பேர் ஆதரவை தர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது.
அப்துல் வாஹித். அடுத்து தமிழ் புதல்வன் அபிஷேக். அடுத்து தமிழ் புதல்வன் ஆதவன். தமிழ் புதல்வன் டி அஜய். தமிழ் புதல்வன் ஏ அஜீஷ். அடுத்ததாக தமிழ் புதல்வன் ஜி ஆகாஷ். தமிழ் புதல்வன் தனுஷ் ராஜ். தமிழ் புதல்வன் தினேஷ். தமிழ் புதல்வன் ஹரிஹரன். தமிழ் புதல்வன் ஜெகதீஸ்வரன். தமிழ் புதல்வன் கார்த்திகேயன். புதுமை பெண் கீர்த்திகா. தமிழ் புதல்வன் லிங்கேஸ்வரன். தமிழ் புதல்வன் லோகேஷ். தமிழ் புதல்வன் லோகேஸ்வரன். தமிழ் புதல்வன் மதன்குமார். தமிழ் புதல்வன் மோனீஷ். தமிழ் புதல்வன் பவன்குமார். தமிழ் புதல்வன் பிரகாஷ்.
மீதமுள்ள மாணவர்கள்.